இது தஞ்சாவூர் ஸ்டைல் தக்காளி சட்னி. இது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றி அதில் கடுகும் சீரகமும் மட்டும் தாளிக்கிறேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு 6 தக்காளியை நல்லா பழுத்த பழமாக 6 தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி குக்கரில் போட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் சாம்பார் தூள் தான் போடுவேன் நான், மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் அதெல்லாம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சு வச்சுப்பேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது நல்லா ஒரு 50-100 கிராம் வச்சுக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 3-3 அதை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் எதுக்காக மூடுறேன்னா, கடுகும் ஜீரகமும் வெடித்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக, உள்ளுக்குள்ளேயே வெடித்து நிற்கணும். இல்லாட்டி நம்ம மேலெல்லாம் வந்து தெறிக்கும் இல்லையா, அடுப்பு மேலெல்லாம் நாஸ்டி ஆகிடும். அதனால மூடி போட்டு மூடி வைக்கிறேன். அது பொரிஞ்சோன்னே கருக விட்டுறக்கூடாது. கொஞ்சம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா தான் அந்த பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போட்டு தாளிக்கணும். வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையும் இதோட போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் கடைசியாக தான் தூவுவேன். சட்னி ரெடியானதுக்கப்புறம் தான் அதை கடைசியாக போடணும். வேணும்னா கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதனால் இது இப்போ வந்து நான் வந்து தக்காளியோட கொஞ்சமாக தான் உப்பு போட்டு வேக வச்சேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்குவேன். அப்போ தான் இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரும், சீக்கிரமாக வேலையாகும். ஒரே ஒரு ஸ்பூன் தான் இப்போ இதில் உப்பு போடுறேன். தக்காளியில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக போடுறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த குக்கரில் நம்ம வேக வச்சோம்ல தக்காளி மிளகாத்தூள் உப்பு போட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு அதை வந்து என்ன பண்ணணும், நல்லா கடைஞ்சிக்கணும். இல்லை கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் அடித்து கூட எடுத்துக்கலாம். இல்லை தக்காளியை நீங்கள் சாப்பிடுவீங்க, முழுசாக இருந்தால் சாப்பிடுவீங்கன்னாக்கா சும்மா கரண்டியால் அப்படி கடைஞ்சி விட்டாவே போதும். கரண்டியால் அப்படியே மசிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுக்கணும். தக்காளியை வேக வச்சு வச்சுக்கணும். இப்போ இதை வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இதை கரண்டியால் கடையிறேன் நான். சூடாக இருக்கும்போதே செஞ்சோம்னா நல்லா மசிஞ்சிரும் அந்த தக்காளியெல்லாம். இதில் வந்து நான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு சேர்ப்போம். இது தஞ்சாவூர் பக்கம் இந்த மாதிரி சேர்க்குறது வழக்கம். உங்கள் ஊர்லேயும் இந்த பழக்கம் உண்டான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செய்கிற பழக்கம் உண்டான்னு. இந்த சட்னிக்கு கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்பேன். ரொம்ப எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் தான். அது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ தக்காளியை ஊற்ற போகிறேன். இந்த வெந்த தக்காளி இது இருக்கு இல்லையா, மிளகாத்தூள்லாம், அதை இந்த இதில் வெங்காயத்தில் கலந்துடுறேன். இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும்.
அதை கழுவி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். சட்னி வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டு சாப்பிட்ற மாதிரி தான். இது கெட்டியாக இருக்காது, கொஞ்சம் தண்ணியாகவே இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இப்போ கடைசியாக நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம்னாக்கா, எல்லார் வீட்லேயும் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, இட்லி மாவோ இல்லை தோசை மாவோ இருக்கும் இல்லையா, அந்த மாவை ஒரு கரண்டி மாவு அதை எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே மாவை டைரெக்டாக அதில் ஊற்றாமல் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இந்த சட்னியில் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கனாக்கா அந்த மாவு ஊற்றுனதுக்கப்புறம் அந்த சட்னியோட டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த இது மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போடலாம். உங்கள் வீட்டு மிளகா என்ன காரமோ, ரொம்ப காரம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு போடுங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி அளவு மாவு இருந்தால் போதும். இட்லி மாவு இல்லாட்டி தோசை மாவு எதுவாக இருந்தாலும் சரி. அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சட்னியில் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்க விடணும். இந்த மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விடணும். இது ஊற்றுனதுக்கப்புறம் அந்த இதோட திக்னஸ், அதாவது அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக வரும். அதே சமயம் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்குது இல்லையா, கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோம்ல பொடியாக, அதை கடைசியாக தூவி இறக்க வேண்டியது தான். அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. தக்காளி நிறைய கிடைக்கிற சீசனில் இது மாதிரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நிறைய கூட்டம் வீட்டில் இருந்தாங்கன்னா தக்காளி சீப்பாக கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரியான தக்காளி சட்னி செய்யுங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். அது காரமும் ரொம்ப இருக்காது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சதா அந்த டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது தஞ்சாவூர் ஸ்டைல். சில பேர் மாவெல்லாம் கரைச்சி ஊற்றுவாங்க, இல்லை சில பேர் பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றுவாங்க, பவுட்ரு போடுவாங்க, இல்லை கடலை மாவு அப்போ போடுவாங்களா இருக்கும். இது எங்கள் ஊர் ஸ்டைலு. இந்த இட்லி தோசை மாவு ஏதாவது ஒன்று ஒரு கரண்டி அளவு சேர்த்தா போதும், ரொம்பவும் சேர்க்கக்கூடாது. இது இந்த சட்னிக்கு ஒரு கரண்டி சேர்க்குறேன் இந்த அளவுக்கு. இது நான் வந்து 6 பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன். நல்லா பெருசு பெருசாக நல்லா பழமாக 6 தக்காளி எடுத்து வேக வச்சேன். அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. பாய்.